நாம வந்து தொடர்ந்து இந்த கோதையாறு வடிநில பகுதியினுடைய கடைமடை பகுதியான ராதாபுரம் கால்வாயை ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தண்ணி திறந்து விட்டு தண்ணி வந்துட்டு இருக்குது. இதுல ஒரு முக்கியமான பிரச்சனை நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒன்பது சைஃபன் இருக்கு. அதாவது சைஃபன் அப்படின்னா தண்ணி வந்து மேலே வந்து அந்த கேட்ச்மெண்ட் ஏரியால உள்ள தண்ணி வந்து அந்த கால்வாயை கடக்கிறதுக்காக மேலே ஒரு கால்வாய் இருக்கும், ஓடை இருக்கும். அந்த இடத்துல மட்டும் இந்த கால்வாயை பூமிக்கு அடியில எடுத்து கொண்டு போய் மேலே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வேகமாக ஃப்ளோ கொண்டு போக முடியாது, பூமிக்குள்ள போயிட்டு மேலே வரணுங்கிறனால எந்த குப்பைகள், புல், எந்த வேஸ்ட் விழுந்தாலும் அந்த இடத்துல போய் தங்கிக்கும். அந்த தண்ணியினுடைய ஓட்டத்தை வந்து அது பாதிக்கும். இப்போ இந்த ராதாபுரம் கால்வாயில அந்த தண்ணி திறந்து விட்ட நாள்ல இருந்து அந்த அனுமன் நதி கிட்ட இருக்கக்கூடிய அனுமன் நதியே ராதாபுரம் கால்வாய் கடக்கக்கூடிய சைஃபனா இருக்கட்டும், மற்ற ஒன்பது சைஃபன்களா மற்ற மீதி இருக்கிற எட்டு சைஃபன்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய பிரச்சனை இந்த குப்பைகள், சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். இந்த குப்பைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிளாஸ்டிக் கவர் கிடக்குது, பெட்டு கிடக்குது, மாடு சத்து கிடக்குது, எல்லா கழிவு ஒரு ஒரு கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய குப்பைகள் தான் அங்கே கிடக்குது. இப்போ இந்த பஞ்சாயத்துகள் ஒரு ஒரு பஞ்சாயத்தும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் லட்சக்கணக்கான பணம் குப்பை மேலாண்மைக்காக செலவு பண்றாங்க. அப்படி செலவு பண்ணும்போது இந்த குப்பை எப்படி இந்த கால்வாய்களுக்குள்ள வருது? அப்ப சரி, எல்லாத்தையும் அந்த கால்வாய்கள் கட்டி பக்கத்துல தட்டிட்டு போயிடுறது, இல்ல அங்கங்கே ஓடைகள்ல தட்டிட்டு போயிட்டு அது தண்ணி வரும்போது இங்க வந்து சேர்றது. இது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்குது. இப்ப எல்லா பஞ்சாயத்துகளுக்குமே தண்ணி தேவை. அவங்க மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னா தண்ணி தேவை. இந்த கால்வாய்கள்ல வந்து தண்ணி வந்து குளங்கள் நிரம்பும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய கிணறுகள் மேல வருது, நிலத்தடி தண்ணி மேல வருது. அந்த ராதாபுரம் கால்வாயை ஒட்டி தான் அவ்வளவு டுவாட் போர்டோட போரும் இருக்குது. அங்கிருந்து தான் தண்ணி எடுத்து எல்லா பஞ்சாயத்துகளுக்கும் கொடுக்குறாங்க. அப்போ கன்வர்ஜென்ஸ் கன்வர்ஜென்ஸ் நம்ம பேசுறோம். இந்த பஞ்சாயத்துகளுக்கு இங்க என்ன ரோல் இருக்கு? குப்பையை கொண்டு கால்வாய்க்குள்ள போடுறதா இவங்களோட ரோலா? இப்ப இதனால என்ன பிரச்சனை நமக்கு வருது? ஒவ்வொரு நாளும் இந்த நீர்வளத்துறை போய் வண்டியை கொண்டு போய் வச்சு அந்த குப்பைகளை அகற்றி அகற்றி வெளியே கொண்டு போடுறது. வெளியே கொண்டு அவங்க எங்க கொண்டு போடுவாங்க? அவங்க திருப்பியும் அந்த சைஃபனுக்கு மேல உள்ள அந்த ஓடையில தான் திருப்பியும் கொண்டு தட்டுறாங்க. அப்ப என்ன ஆயிடுது? திரும்பவும் மழை வரும்போது திரும்பியும் அது எங்கேயாவது ஒரு வழிபாதையில தான் போய் அடைச்சிட்டு இருக்குது. சாராய பாட்டில்கள், மூட மூடையா சாராய பாட்டில்களை உள்ளுக்குள்ள இருந்து வெளியே அள்ளுறாங்க. எல்லா எல்லா கழிவுகளும். அப்ப இந்த இதுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? இந்த காசை யார் கொடுப்பாங்க? இந்த நீர்வளத்துறைக்கு செலவாகக்கூடிய, இந்த கால்வாயை பராமரிக்கக்கூடிய, இந்த தண்ணியை கொண்டு போய் குளத்துல சேர்க்க முடியாம இவ்வளவு சிரமப்படக்கூடிய இந்த குப்பை மேலாண்மை, அதுவும் பல லட்சங்களை, சில கிராமங்கள் எல்லாம் ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எண்பது லட்சம் வரைக்கும் செலவு பண்றாங்க. அப்ப அத்தனை லட்சங்கள் மக்களுடைய வரிப்பணங்களை செலவு பண்ணியும் திருப்பியும் இந்த குப்பை இந்த கால்வாய்க்குள்ள வருது அப்படின்னா இதை எடுக்கிறதுக்கு இந்த நீர்வளத்துறை எவ்வளவு ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்கு வருஷம் வருஷம்?
டெய்லி போய் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு. ஒன்று ஆளுங்க போய் க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா வண்டிகள் போய் க்ளீன் பண்ணணும். இப்போ இதுக்கு யாருக்கு தண்டனை கொடுக்கறது? பஞ்சாயத்துக்கு தண்டனை கொடுப்போமா, இல்லை இந்த காசை பஞ்சாயத்தை நீங்க கொடுங்கன்னு சொல்லுவோமா? எப்படி அந்த கன்வர்ஜென்ஸை கொண்டு போக போறோம்? யார் இதுக்கு பொறுப்பேற்பாங்க? இந்த காசை யார் ரீகாம்பன்சேட் பண்ணுவாங்க? ஸோ இப்போ குப்பை மேலாண்மை கன்வர்ஜென்ஸில் இந்த கால்வாயை பராமரிக்கிறதுக்கு முதல்ல குப்பை மேலாண்மை அது கரையோரமா இருக்கக்கூடிய பத்து கிராமங்கள்லையும் சிறப்பா நடந்தா மட்டும்தான் இந்த ராதாபுரம் கால்வாயில தண்ணிகள் போகும்போது குறைந்த செலவில் குறைந்த பராமரிப்புல சுலபமா குளங்களுக்கு போய் தண்ணி போய் சேர்றதுக்கு வழி செய்ய முடியும். ஸோ இந்த பத்து பஞ்சாயத்துகளும் பொறுப்பேற்பாங்களா? இப்போ இந்த பத்து கிராமங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடங்கார் குளம் நாலு கிலோமீட்டர், ஆவரை குளம் ஒன்னே முக்கால் கிலோமீட்டர், தனக்கர் குளம் மட்டும்தான் கொஞ்சம் லாங்கஸ்ட்டு, அது ஒன்பது கிலோமீட்டர். உள்ளதுலேயே லாங்கஸ்ட்டு வந்து அந்த கால்வாய் கடக்கிறது வந்து தனக்கர் குளத்துல தான் கட கடக்குது. இருக்கந்துறை பாயிண்ட் ஒன் ஃபைவ் நூற்றி ஐம்பது மீட்டர் தான், கொஞ்சம்தான். லெவிஞ்சிபுரம் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், பழவூர் மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், பரமேஸ்வரபுரம் நாலு புள்ளி ரெண்டு kilometre, Radhapuram point seven five zero ஒரு முக்கால் கிலோமீட்டர், தெற்கு கருங்குளம் ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர், வடக்கன்குளம் ஒரு முக்கால் கிலோமீட்டர். இவ்வளவு இடத்தையும் அந்த பஞ்சாயத்துகள் பராமரிச்சாங்க அப்படின்னா இது எவ்வளோ அந்த பஞ்சாயத்துக்கு இது ஒரு பெரிய கஷ்டமா? இந்த பத்து கிராமங்களும் சேர்ந்து இதை வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் வருஷந்தோறும் இந்த குப்பைகள் உள்ள விழாம, சைடுகளில் குப்பை இல்லாம அந்த கால்வாயையும் கால்வாய் கரையோரங்களையும் அவங்க பராமரிச்சாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய செலவா ஆகுமா? இப்போ கன்வர்ஜென்ஸ் கன்வர்ஜென்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். அவங்களுக்கு தண்ணியும் தேவை, அவங்களோட அங் அந்த ஊர்களில் தான் விவசாயம் பண்ணக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களுக்கு தான் நம்ம இந்த தண்ணியும் கொண்டு போறோம். எப்படி இந்த பஞ்சாயத்துகள் எனக்கு என்ன, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது நீர்வளத்துறை இப்படின்னு எப்படி தனித்தனியா பிரிஞ்சு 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 ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் எடுத்து பேசக்கூட செய்யாம, முகத்தை கொடுத்து பேசக்கூட செய்யாம உட்கார்ந்துருக்குறாங்கன்னு தெரியல. முதல்ல இந்த ராதாபுரம் கால்வாயை பொறுத்த மட்டும் யார் யாரெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு பார்த்து முதல்ல அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்துக்குள்ள பஞ்சாயத்து தலைவர்கள் அவ்வளோ பேரையுமே டிஃபால்ட்டா அதுல மெம்பராட்ட ஆக்கணும். ஏன்னா அவங்களும் தான் இதுல இருந்து தண்ணி எடுக்கிறாங்க, அந்த ஊர் மக்களுக்காக தான் அதை செய்யறோம். அப்படி இருக்கும்போது நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்துக்கு இன்னைக்கு ராதாபுரம் கால்வாயில எட்டு ஆட்சி மண்டல தொகுதி இருக்கு, ஒரு தலைவர் இருக்கிறாங்க, நாலு மெம்பர் இருக்கிறாங்க, மொத்தம் நாற்பது பேர் இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஏதாவது ஒரு நீரினை பயன்படுத்துவோர் சங்க கூட்டத்துக்கு நீங்க வந்து போய் பார்த்தீங்கன்னா அந்த ராதாபுரம் கால்வாயில இருக்கிற அந்த நாற்பது பேர்ல நாலு பேர் கூட இருக்க மாட்டாங்க. இப்ப கடைசியா நாகர்கோவில்ல நீர்வளத்துறை டிபா ஆபீஸ்ல வச்சு கோதையார் பேசின்ல இருக்கக்கூடிய எல்லா நீரினை பயன்படுத்துவோர், எல்லா கால்வாய் ஆறுகள் நீரினை பயன்படுத்துவோர் சங்கம், பட்டணம் கால்வாயில இருந்து தொடங்கி Thirparappu, Pazhaiyaru, Nanjil Puthanar, P P canal, Ananthanar canal, Thovalai canal, எல்லா கால்வாய் சார்ந்த பிரதிநிதிகளும் விவசாயிகளும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. ராதாபுரம் கால்வாயிலிருந்து மொத்தம் நாலே நாலு பேர் தான் வந்திருந்தாங்க.
அதுலேயும் ஆவரகுளத்திலிருந்து வந்திருந்த ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க கொடுத்த பேப்பர்ல வந்து ஒரு கட்சியினுடைய லெட்டர் பேட்ல தான் அந்த ரெப்ரசன்டேஷனே கொடுத்தாங்க. நீரிணை பயன்படுத்துவோர் சங்கம் சார்ந்து இல்லை. அப்படி இருக்கும்போது நீரிணை பயன்படுத்துவோர் சங்கங்கள் முறையா நடக்கணும். ரெண்டாவது, அவங்கள வந்து அவங்களோட அந்த நிர்வாகத்துக்குள்ள இந்த பஞ்சாயத்து தலைவர்களையும் டிஃபால்ட்டா கொண்டு போக வேண்டிய ஒரு அவசியம் இன்னைக்கு இருக்கு.